ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களுமே ரொம்ப சூப்பராக இருக்கோம். இந்த வீடியோ வந்து வியாழக்கிழமை எடுத்த வீடியோ தான். அது இன்றைக்கி தான் அப்லோட் பண்ணுறேன். வெள்ளிக்கிழமை அப்லோட் பண்ணவே முடியல. அப்புறமாட்டி இன்றைக்கி வந்துட்டு எங்கள் வீட்டு பக்கத்தில் 2 நாளாக மேரேஜுக்கு ரேடியோ வச்சுருக்காங்க. அதனால் அந்த சவுண்டில் வந்து வாய்ஸ் ஓவர் எதுவுமே கொடுக்கவே முடியல. இப்போ கொஞ்ச நேரம் ரேடியோ வந்து ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த டயத்தில் தான் நான் வாய்ஸ் ஓவரே கொடுத்துட்ருக்கேன். இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நாளைக்கு வெள்ளிக்கிழமை. நான் எப்பயுமே வெள்ளிக்கிழமைக்கு முந்தின நாள் வியாழக்கிழமையே வந்து வீடெல்லாம் தூத்து துடைக்கிறது, சாமி படம், சாமி செல்ஃபு, அப்புறமாட்டி விளக்கு எல்லாமே வந்து வியாழக்கிழமை வந்து தேய்ச்சி க்ளீனாக ஆக்கிடுவேன். இன்றைக்கி வந்து வீடியோ வந்து ஈவினிங் மேலே தான் எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து சாமி செல்ஃப் வந்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு அங்கே தான் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து ஃபஸ்ட்டு சாமி படத்தெல்லாம் வெளியில் எடுத்து வச்சுட்டு ஒரு நார்மலான ஒரு துணியை வச்சு ஃபுல்லாக தொடச்சிட்டு, ரெண்டாவது வந்து ஒரு கப்பில் நல்ல தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் காலம் வந்து மஞ்சள் பொடி, ஜவ்வாது, பச்சை கற்பூரம், இதெல்லாம் பச்சை கற்பூரம் வந்து கட்டியாக இருக்கும். அதை லைட்டாக தூள் பண்ணிவிட்டு அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு துணியை வச்சு முக்கி அந்த தண்ணியில் முக்கி நீங்கள் செல்ஃபு சாமி படத்தெல்லாம் தொடச்சிங்க அப்படின்னா நல்லா வாசமாக சூப்பராக இருக்கும். எப்பயுமே வந்துட்டு வாரத்துக்கு ஒரு முறை வந்து கண்டிப்பாக வந்து சாமி செல்ஃபு அப்புறமாட்டி விளக்கு எல்லாமே நான் தேய்ச்சிருவேன். வியாழக்கிழமை தேய்ச்சிட்டு எனக்கு வெள்ளிக்கிழமை வந்து விளக்கேற்றினா தான் கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். இல்லை அப்படின்னா அந்த தூசியோடு ஏற்றணும் அப்படின்னா எனக்கு அந்தளவுக்கு இன்றைக்கி சாமி கும்பிட்டு ஒரு ஃபீலே இருக்காது. அதனால் எப்பயுமே வியாழக்கிழமை வந்துட்டு சாமி செல்ஃபு சாமி படத்தெல்லாம் நல்லா நீட்டாக தொடச்சிட்டு விளக்கு எல்லாமே தேய்ச்சி கழுவி தனியாக எடுத்து வச்சிருவேன். சாமி செல்ஃபெல்லாம் தொடச்சி முடிச்சக்கப்புறமாட்டி டிவி வச்சுருக்கிற செல்ஃபும் மேலே ஃபோட்டோ வச்சுருக்கிற செல்ஃபுமே ரொம்ப தூசியாக குப்பையாக தான் கிடந்தது. அதையும் தொடச்சிடலாம் அப்படின்ட்டு அதை ஈர துணியை வச்சு அந்த செல்ஃப் எல்லாமே நல்லா தொடச்சி விட்டுட்டேன். வீட்டில் எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. இப்போ நைட் சாப்பாடுக்கு வந்து சூப்பரான ஒரு டிஃபன் தான் ரெடி பண்ண போகிறேன். என்ன மெனு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீரை சப்பாத்தியும் காளான் கிரேவியும் தான் செய்ய போகிறேன். கீரை சப்பாத்தி வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் கீரை சப்பாத்தி தான் இன்றைக்கி வந்து நான் செய்ய போகிறேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே டிஃபன் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். டிஃபன்லாம் செஞ்சு வச்சுட்டு வெளியில் போக வேண்டிய வேலை இருந்தது. அதனால் சீக்கிரமாகவே டிஃபன் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். கீரை சப்பாத்திக்கு வந்து இன்றைக்கி பாலாக்கீரை தான் எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து சேர்த்துக்கோங்க.
அது கூட கொஞ்சம் கான தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் மட்டும் கொதிக்க விடுங்க. கொதிச்சக்கப்புறமாட்டி தண்ணியை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஃபேனில் நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுனக்கப்புறமாட்டி மிக்சி சாரில் சேர்த்து மையாக அரைச்சிட்டு நம்ம வந்து சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது கூட வந்து தண்ணிக்கு பதிலாக அந்த கீரையை வந்து ஊற்றி நம்ம வந்து பிசைஞ்சிக்கலாம். அப்புறமாட்டி இப்போ காளான் கிரேவி தான் செய்ய போகிறேன். காளான் கிரேவி செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி தான். அதுக்கு வந்து நான் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் கொஞ்சம் கான் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு அது பொரிஞ்சக்கப்புறமாட்டி வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினக்கப்புறமாட்டி ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இப்போல்லாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கடையில் வாங்குறதே கிடையாது. வீட்லேயே வந்து ரெடி பண்ணி வச்சுக்குவேன். ஒரு கொஞ்சம் காலம் ரெடி பண்ணோன்னா அதுவே ஒரு மாதத்துக்கு வரும். அந்த மாதிரி தான் ரெடி பண்ணி ஃப்ரீசரில் வந்து வச்சுருப்பேன். அப்பப்போ தேவைப்படும் போது மட்டும் எடுத்துக்குவேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனக்கப்புறமாட்டி நம்ம வந்து தக்காளி வந்து அரைச்சி சேர்த்துருக்கேன் நான் அன்றைக்கி. நீங்கள் கட் பண்ணி சேர்க்கனாலும் சேர்க்கலாம், அரைச்சி ஊற்றினாலும் ஊற்றலாம், அது நம்மளோட இஷ்டம் தான். நான் வந்து இன்றைக்கி வந்து தக்காளி வந்து அரைச்சி தான் ஊற்றிருக்கேன். தக்காளி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. கொதிச்சக்கப்புறமாட்டி இதுக்கு போடக்கூடிய மசாலாலாம் என்னென்னு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் பொடி ஒரு 1/4 ஸ்பூன், ஒரு ஸ்பூன் வந்து மல்லிப்பொடி, ஒரு அரை ஸ்பூன் வந்து வத்தப்பொடி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து வத்தப்பொடி வந்து ஒரு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணக்கப்புறமாட்டி நம்ம கழுவி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம்ல காளான். காளான் வந்து நம்ம எந்த சைஸில் வேணாலும் கட் பண்ணிக்கலாம். அதையும் வந்து நல்லா கழுவிட்டு அதையுமே இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. காளானில் எல்லா இடத்துலையும் மசாலா படுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி வச்சுருங்க. காளான்லேருந்தும் தண்ணி விடும். நம்ம ஊற்றிருக்க தண்ணி வந்து காளான் வேகிறதுக்கு கரெக்டாக தான் இருக்கும். மூடி போட்டு நல்லா காளானை வந்து வேக விடுங்க. கிரேவியில் ஓரளவுக்கு தண்ணி வந்து ட்ரை ஆனக்கப்புறமாட்டி நீங்கள் மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி பாருங்கள். காளான்லாம் நல்லா வெந்திருக்கும். காளான் வந்து சீக்கிரமாகவே வெந்துடும், நல்லா வெந்திருக்கும். அதுக்கப்புறமாட்டி இது கூட வந்து ஒரு பொருள் வந்து அரைச்சி சேர்த்துருக்கேன். என்ன அப்படின்னா முந்திரி பருப்பு தான். தேங்காய், கசகசா, முந்திரி பருப்பு இதில் வந்து ஏதாவது ஒன்று அரைச்சி ஊற்றினாலுமே ரிச் டேஸ்ட்டில் தான் இருக்கும். நான் வந்து இன்றைக்கி வந்து முந்திரி பருப்பு மட்டும் அரைச்சிருக்கேன். முந்திரி பருப்பு மட்டும் அரைச்சாலே சூப்பராக இருக்கும் காளான் கிரேவி. அது வந்து முந்திரி பருப்பு வந்து சூடான ஒரு தண்ணியில் வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமாட்டி அதை மிக்ஸி சாரில் சேர்த்து நல்லா மையாக அரைச்சி அதோட பாலை மட்டும் அப்படியே ஊற்றிருக்கேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் காளான் கிரேவி. கடைசியாக வந்து மேலே வந்து கொத்தமல்லி இலையும் கொஞ்சம் கான் வந்து கறி மசால் பொடியும் தூவி இருக்கேன். தூவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சுருங்க. சப்பாத்திலாம் போட்டுட்டு அப்புறமாட்டி இதை தொட்டு சாப்பிடும்போது ஆஹா அவ்வளோ டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் தேங்காய் அரைச்சி ஊற்றுவீங்க அப்படின்னா தேங்காய்க்கு பதிலாக நீங்கள் முந்திரி பருப்பு அரைச்சி ஊற்றி பாருங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். காளான் கிரேவியெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு எங்கள் அம்மா வந்து சப்பாத்திக்கு வந்து அந்த மாவெல்லாம் உருண்டையாக பிடிச்சி வச்சுருந்தாங்க. நான் வந்து சப்பாத்தி வந்து தேய்ச்சி போட ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் வீட்டில் வந்து அடிக்கடி வந்து கீரை சப்பாத்தி வந்து ரெடி பண்ணுவோம். ஏன் அப்படின்னா தம்பி வந்து பூரி சப்பாத்தி வந்து கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவான். அப்போ அவன் சாப்பிட்ற பொருளே வந்துட்டு நம்ம கொஞ்சம் ஹெல்த்தியாக கொடுக்கலாம் அப்படின்ட்டு கீரை அப்புறமாட்டி ராகி இதெல்லாம் பண்ணி அவனுக்கு செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னா அவனுக்கு வந்து சப்பாத்தின்னு தான் தெரியுமே தவிர இது கீரை சப்பாத்தி ராகி சப்பாத்தி அப்படிங்கிறது அவனுக்கு தெரியாது. அம்மா வந்து கலர்ஃபுல்லாக இன்றைக்கி வந்து சப்பாத்தி செஞ்சுருக்காங்க, அவ்வளோதான் அவனுக்கு தெரியும். அதனால் அவனுமே வந்து சாப்பிட்ருவான். இதே இது நான் சாப்பாடு கூட வச்சு அவனுக்கு கொடுத்தேன் அப்படின்னா கொஞ்சம் சாப்பிட வந்து முரண்டு பிடிப்பான். இதே இது அவனுக்கு பிடிச்சதில் கொடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா விரும்பியே சாப்பிடுவான். அவன் வந்துட்டு சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிக்கவும் மாட்டான். உங்கள் பசங்களுமே ஏதாவது ஒரு பொருள் சாப்பிட்றதுக்கு அடம் பிடிக்காங்க அப்படின்னா இதை மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க, அவங்களுமே சூப்பராக சாப்பிட்ருவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. இன்றைக்கி நாளே எனக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது. உங்களுக்கும் இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.